الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على نبي بعد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها أربعة حرم. صدق الله العظيم وصدق رسول النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அளவற்ற அல்லாஹ்வினும் நிகரில்லா அன்புடையமாக எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். சாந்தியம் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள், குறிப்பாக இந்த பர்க்கத் பொருந்திய இந்த சங்கை மிக்க மாதமான முஹர்ரமுடைய மாதத்தின் ஃபஜர் தொழுகைக்கு வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தாலா இந்த உலகத்தை எப்போ படைத்தானோ அப்போ 12 மாதங்கள் அல்லாஹ் தாலா படைத்து விட்டான். ஏன்னா மாதத்தில் எதுவும் குறைபாடு வரக்கூடாது, மாதத்தில் குறைபாடு ஏற்படலாம் என்று அல்லாஹ் தாலா என்ன செய்தான், மாதத்தை 12ஆக படைத்திருக்கிறான். அந்த 12 மாதங்களும் அதில் 4 மாதங்கள் அல்லாஹ் தாலாக சிறப்பு மிக்க சங்கை மிக்க மாதங்களாக பர்க்கத் பொருந்திய மாதமாக அல்லாஹ் தாலா படைத்திருக்கின்றான். அதில் ஒரு மாதம் தான் முஹர்ரமுடைய மாதம். அது சங்கை மிக்க பர்க்கத். முஹர்ரமுடைய அர்த்தம் என்னன்னாக்கா ஹராமாக்கப்பட்டது. மற்ற மாதங்களில் செய்யக்கூடிய இதெல்லாம் இந்த மாதத்தில் ஹராம் அப்படின்னா என்ன அர்த்தம்? போர் செய்கிறது, சண்டை போடுறது எல்லாமே இந்த மாதத்தில் ஹராம். அதான் முஹர்ரமுல் ஹராம் என்று சொல்லப்படுகின்றது. இந்த 3 மாதங்கள் முஹர்ரமு, ஜில் ஹிஜ்ஜா, ஜில் காய்தா, இந்த 3 மாதமும் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து நமக்கு தரப்பட்ட சங்கை பர்க்கத் பொருந்திய மாதம், பர்க்கத்தான மாதம். அதே போல் ரமலானுக்கு முந்திய ஷாபானுக்கும் முந்திய மாதம் ரஜப், இதுவும் பர்க்கத் பொருந்திய மாதம். இன்னும் இந்த மாதங்களை போர் செய்யக்கூடாது, போர் செய்ய தடை செய்யப்பட்ட மாதம். இஸ்லாமிய ஆண்டின் 12 மாதங்கள் இருக்கின்றது. இந்த 12 மாதங்களும் இஸ்லாமியுடைய ஆண்டின் கடைசி மாதமும் பரக்கத்து பொருந்திய மாதமாக ஜில் ஹிஜ்ஜாவுடைய மாதம், கடைசி மாதம் பரக்கத்தான மாதத்தில் இஸ்லாமிய ஆண்டு முடிகின்றது. ஜில் ஹிஜ்ஜா இஸ்லாமிய ஆண்டின் 12வது மாதம். அதே போல் இஸ்லாமிய ஆண்டின் இஸ்லாமிய வருடத்தின் முதல் மாதமாக இருக்கக்கூடியது எது? இது முஹர்ரம். இதுவும் பரக்கத் பொருந்திய மாதம், அல்லாஹ்வுடைய அருள் இறங்கக்கூடிய மாதம்.
எந்த அளவுக்குன்னு சொன்னால், ரமலானுடைய நோன்புக்கு அடுத்தபடியாக ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நோன்பு எதுன்னு சொன்னால் ஆஷூராவுடைய நோன்பு தான். ரமலானுடைய பரல் நோன்புக்கு அடுத்தது ஒரு பர்க்கத் பொருந்திய ஒரு சங்கை மிக்க ஒரு நோன்பு எதுன்னு சொன்னால் முஹர்ரமுடைய ஆஷூராவுடைய நோன்பு தான். இந்த மாதத்தில் ஏராளமான சிறப்புகள் இருக்கின்றது. முதல் சிறப்பு என்னன்னா, ரம்லானுக்கு அடுத்தபடியாக நோன்புல மிக சிறப்பு வாய்ந்த நோன்பு எதுனா முஹர்ரமுடைய நோன்பு. இரண்டாவது இந்த ஆஷுரா இருக்கின்றது. இதில் 10வது நாள் இருக்கின்றது. இந்த ஆஷுரா என்பது ஏராளமான அதிசயங்கள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கின்றது. ஏராளமான நபிமார்களுக்கு அல்லாஹ் தஆலா விடியல் தந்த ஒரு நாளாக இந்த ஆஷுராவோட நாள் இருக்கின்றது. ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்த நாளாகவும் இந்த ஆஷுராவோட நாள் தான் இருக்கின்றது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இம்மண்ணிற்கு அனுப்பப்பட்ட நாளாகவும் இந்த ஆஷுராவோட நாள் தான் இருக்கின்றது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொர்க்கத்திலிருந்து இந்த மண்ணில் இறங்குறது இந்த நாள் தான். அதே போல் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா இந்த ஆஷுராவோட நாளில் ஃபிரௌனுடைய பிடியிலிருந்து விடியல் தந்த நாளாக இந்த ஆஷுராவோட நாள் இருக்கின்றது. ஃபிரௌனுடைய படையும் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய படையும் நைல் நதியை கடக்கின்ற தருணத்தில் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நைல் நதியை கடந்து விட்டார்கள். ஆனால் ஃபிரௌன் நைல் நதியில் முழுங்கினான். அல்லாஹ் தஆலா முழுகி அடித்தான். இந்த முழுங்கிய நாள் இந்த ஆஷுராவோட நாள். இந்த ஆஷுராவுடைய நோன்பு வந்து மிக சிறப்பு வாய்ந்த நோன்பாக இருக்கின்றது. ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனாவுக்கு போகிறாங்க. மதீனாவில் பார்க்குறாங்க, யகூதிகள் என்ன செய்கிறாங்கன்னா ஆஷுராவோட நாள் ஒரு நோன்பு வைக்கிறாங்க. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, நீங்கள் எதுக்காக நோன்பு வைக்கிறீங்க அப்படின்னா, நாங்கள் பனி இஸ்ராயலோட பிடியிலிருந்து ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனுடைய, குறிப்பாக ஃபிரௌனுடைய பிடியிலிருந்து ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா விடுதலை தந்த நாளாக இந்த ஆஷுராவோட நாள் இருக்கின்றது. இதற்கு நன்றி கடன் செலுத்துவதற்காக நாங்கள் ஒரு நோன்பு வைக்கிறோம் அப்படின்னா. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களோடு நாங்கள் சிறந்தவர்கள் நன்றி செலுத்துவதில், எங்களுக்கு தான் தார்மீக உரிமை இருக்கின்றது. அதனால் வர வருஷத்துலேருந்து என்ன செய்யணும்னா ஒரு நோன்பை சேர்த்துக்குங்க. ஏன்னா யகூதிகளுடைய ஒப்புதலாக நம்ம இருக்கக்கூடாது. யகூதிகள் ஒரு நோன்பு வைத்தாங்க அப்படின்னு வந்துடும், அவங்க நாங்கள் வைக்கிறனால தான் நீங்கள் வைக்கிறீங்கன்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி சொல்லக்கூடாது, அந்த மாதிரி ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் 2 நோன்பு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆஷுராவோட தினத்துக்கு ஒரு நோன்பு முன் ஆஷுராவோட 9வது முஹர்ரம் 9 பிறை 10 பிறை 2 நாள் வைக்கலாம். அப்படின்னா 10 11 ரெண்டும் வைக்கலாம்.
ஏராளமான அதிசயங்கள் நிறைந்த ஒரு நாளாக இந்த நாள் இருக்கின்றது. ஏராளமான அதிசயங்கள் நிறைந்த ஒரு நாளாக இந்த முஹர்ரமுடைய நாள் இருக்கின்றது. ஆகையால் இந்த முஹர்ரமுடைய நாளை பற்றி நாம் என்ன செய்யணும், அந்த அளவுக்கு தெரிஞ்சு வச்சுக்கிறோம். இந்த முஹர்ரமுடைய நாளில் வந்து எவ்வளோ விஷயங்கள் தடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஒரு முஹர்ரமுடைய சிறப்புக்கும் ஆஷிரோட சிறப்பிற்கும் இமாம் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவருடைய மரணத்திற்கும் எந்த இதே இல்லை. இந்த நாளில் நடந்தது அவ்வளோதான். அதனால் ஒரு இதாகிட்டார் அப்படின்னு நாளில் துக்கம் அனுசரிப்பது, அவருடைய பேரில் இல்லாத பொல்லாததெல்லாம் செய்யறதெல்லாம் இது வந்து இஸ்லாத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. பஞ்சா தூக்குறதும் நெருப்பு மிதிக்கிறதும் குறிப்பாக இப்போ வடநாட்டில் இந்த மாதிரி விஷயங்கள் காணப்படுகிறதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். வருத்தமான விஷயந்தான். ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் இருந்தது. இதனால முழுக்க முழுக்க தடை செய்யப்பட்டது, ஹராமாக்கப்பட்டது. ஆஷராவோட நாளில் என்ன சர்பத்து கொடுக்குறது, துக்கம் அனுசரிக்கிறது, இதெல்லாம் வந்து இல்லாத ஒரு செயல். சரீரத்திற்கும் இதற்கும் எந்த சம்மந்தம் இல்லை. ஆகிய கண்ணியமானவர்களே, இந்த மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சிறப்பு மிக்க மாதமாக இருக்கின்றது. அல்லாஹ் தஆலா 3 பத்தை கொடுத்துருக்கான், 3 அஷரா. ரமலானுடைய கடைசி 10 நாம் எவ்வளோ சிறப்புன்றது தெரிஞ்சுக்கிறோம். அதில் ரமலானுடைய கடைசி 10ல் லைலத்துல் கத்ர் இருக்கின்றது. ரமலானுடைய கடைசியில் பெருநாள் கிடைக்கின்றது. அதே போல் சில்ஹிஜாவுடைய முதல் 10 இதோ சிறப்பு வாய்ந்த நாளாக இருக்கின்றது. முதல் 10ல் என்னது, மற்ற பத்துகளை விட சிறப்பு மிக்க ரம்லானுடைய கடைசி 10ல் எந்த அளவுக்கு நன்மைகள் கிடைக்கின்றதோ அதே அந்த அளவுக்கு ஜில்ஹிஜாவுடைய முதல் 10ல் கிடைக்கின்றது. இப்போ தான் போயிடுச்சு பக்ரீத். மூன்றாவது முஹர்ரமுடைய முதல் 10 இந்த நாளும் சிறப்பு மிக்க நாளாக இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய பிரத்யேகமான அருள் இறங்கக்கூடிய நாளாக இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இறங்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கின்றது. ஆகையால் நாம் என்ன செய்யணும், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தையும் அருளையும் பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அதனால் என்ன செய்யக்கூடாது, இந்த நாளில் மற்ற இதெல்லாம் எதுவும் செய்யக்கூடாது. சொல்லப்படுகின்றது ஃபர்லு நோன்பு முதல்ல இதுதான் கடமையாக இருந்தது சில நபிமார்களுக்கு ரம்லான நோன்புக்கு முன்ன. ஆனால் சிறப்பு மிக்க வாய்ந்த நோன்பாக இருக்கின்றது. ஆகிய வரக்கூடிய செவ்வாய் புதன் 2 நாள் இங்கே நோன்பு வைப்போம். 2 நாள் சாஹர் இஃப்தியாருடைய ஏற்பாடும் சிறப்பான முறையில் செய்யப்படும். இன்ஷா எல்லாரும் நோன்பு வைத்து எல்லாரோட அருளை பெற்று நன்மக்களாக வாழ எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.